அந்த விநாயக முகத்தை தரிசனம் செய்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில இன்பமும் மகிழ்ச்சிகரமான ஒரு செல்வமும் தேடி வந்துகிட்டே இருக்குமா.
பிள்ளையாருக்கு கல்யாண உற்சவம் உண்டு. யாருமே க பிள்ளையார் வந்து பிரம்மச்சாரின்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க கோயில்ல பிள்ளையார் வந்து சித்தி புத்தியோட காட்சி தர போறார். கல்யாண தோஷங்கள்லாம் இருக்கிறவங்கலாம் வந்து மாலை சாத்தி சுவாமிக்கும் சித்தி புத்தி சுவாமி அம்பாளுக்கும் மாலை சாத்தி வேண்டிட்டா சீக்கிரமா அவங்களுக்கு கல்யாண தோஷ நிவர்த்தியாகி நடக்கும்.
நான் கண்டது ஆரூர் என்ன மாதிரி எனக்கு இப்ப குழந்தை பிறந்திருக்கான் பையன். அந்த குழந்தையை உணர்ந்தது நான் நின்ற கோயில் மட்டும். என் பையன் பிறந்தான்னு சொல்லும் போது கூட நான் அழுவவே இல்லை.
எங்கள் கோயிலுக்கு எல்லாரும் வாங்க. எல்லா வளமும் நலமும் பெற்று தான் நீங்கள் போவீங்க. வந்துட்டு வெறுங்கையோட திரும்பி போக மாட்டீங்க. அவ்வளோ சக்தி உள்ளவர் தான் அவர்.
காலையில யாகசாலை பூஜை நடந்துட்டு இருக்கும்போது அவ்வளோ வெயில். நாங்க வெளியில போட்டிருந்த பந்தலும் பிரிச்சுட்டோம். எதிர்பார்க்கல. மேல இருந்து த- கலசத்துல தண்ணி ஊத்துன உடனே எங்க மேல எல்லாம் தெரிச்சுது. அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தா தண்ணி தெரிச்சிட்டே இருக்குது. ஏன் தண்ணி தெறிக்குதுன்னு எல்லாரும் வானத்தை பார்த்தா தான் தெரியுது, மழை ஆரம்பிச்சிருச்சு. அது இது போதும்னு நினைக்கிறேன். விநாயகர் இருக்கிறாருங்கிறதுக்கு இது போதும்.
எங்கள் வீட்டுக்கார் உடம்பு சரியில்லாமல் இருந்தார், அது சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு படிக்கணும்னு நினச்சி நான் நிறைய வேண்டினேன். எங்கள் பொண்ணு காலேஜில் ஃபஸ்ட்டு.
அந்த விநாயக முகத்தை தரிசனம் செய்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில இன்பமும் மகிழ்ச்சிகரமான ஒரு செல்வமும் தேடி வந்துகிட்டே இருக்குமா. சாதாரணமா விநாயகர் பெருமானை பார்க்கறதை விட கஜமுகத்துல நம்மளை பார்க்கறதுக்கு நம் உலகத்தில் நம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதான் அந்த உலகத்தில் கலியுகமாக உலார்த்தி கொண்டு இருக்கக்கூடிய தெய்வங்கள் யானை ஒரு தெய்வங்கள். முப்பெரும் தேவிகளை ஒரே கோயில் தரிசனம் பண்ணவே முடியாது. முப்பெரும் கோயில்ல தரிசனம் பண்ணவே முடியாது. கல்வி இருந்தா செல்வம் இருக்காது. செல்வம் இருந்தா வீரம் இருக்காது. ஆனா அது மூணும் ஒரே இடத்துல கிடைக்கிறது ரொம்ப பெரிய ஒரு பாக்கியம். பரமேஸ்வரியை பரசாலம் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மூன்று தேவிகளும் நம்ம கூடவே இருந்து சன சாநித்தியத்தை கொடுக்கக்கூடிய கோயில் நம்ம கோயில் மட்டும்தான். நேத்து சுவாமி கிட்ட நீங்கெல்லாம் பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரியாது. நான் சுவாமி நான் தான் பிரதானமா இருந்து சுவாமி ஆவாகனம் பண்ணி பாலஸ்தாபனத்துல இருக்கும்போது எனக்கு நான் கண்டது ஆரூர் என்ன மாதிரி எனக்கு இப்ப குழந்தை பிறந்திருக்கான் பையன். அந்த குழந்தையை உணர்ந்தது நான் இந்த கோயிலில் மட்டும். என் பையன் பிறந்தான்னு சொல்லும் போது கூட நான் அழுவவே இல்லை. சில பேர் பையன் பிறந்திருக்கான்னு அழுவாங்கல்ல, ரெண்டு மகள் அதுக்கப்புறம் பையன் பிறந்திருக்கான். என் மகன் பிறந்ததுன்னு சொல்லும்போது நான் அழுவவே இல்லை. ஆனா இந்த கோயிலை சுவாமியை கலாகர்ஷணம் பண்ணி எடுக்கும்போது என்னை மீறி அழுகை தேம்பி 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 வந்தது. என்ன காரணம்னா, என் குழந்தை இந்த உலகத்துக்கு பிறக்க போகுது, இந்த குழந்தை இந்த உலகத்துக்கு பிறக்க போகுது, தாயோடைய கர்ப்ப கிரகத்துல இந்த குழந்தை உள்ள இருக்குது அப்படின்ற ஒரு உணர்வை என்னால உணர முடிந்தது.
எங்கள் கோயிலுக்கு எல்லாரும் வாங்க, எல்லா வளமும் நலமும் பெற்று தான் நீங்கள் போவீங்க. வந்துட்டு வெறுங்கையோட திரும்பி போக மாட்டீங்க. அவ்வளோ சக்தி உள்ளவர் தான் அவர்.
ம்.
நாங்கள் எத்தனையோ விஷயத்தில் பார்த்துருக்கோம்.
எந் எந்த விஷயத்துல பார்த்திருக்கீங்க? நீங்க சொல்றீங்கல்ல, ஏன்னா இந்த ஏரியாவுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களா இந்த விநாயகர் இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த விநாயகருக்குன்னு ஒரு சக்தி இருக்கும்ல, அது வந்து வெளியில உள்ளவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
கல்யாண விநாயகரும் இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் வச்சுருக்காங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பின்னாடி நிற்கிறாரு இவர் தான்.
ம்.
இவர் சொல்லி இங்கே ஏறி உக்காந்துட்டாரு.
அந்த அந்த விநாயகரை உணர்ந்த தருணம்னு ஒண்ணு இருக்கும்ல பர்சனலா, அதை பத்தி ஏதாச்சும்?
பர்சனலா என்ன சொல்லணும்னா, வருவோம் கோவிலுக்கு, ஒரு பூ எடுத்துட்டு வரலையே, அதாவது அங்க நின்னுட்டு என்ன இன்னைக்கு வாங்கிட்டே வரல அப்படின்னு யோசிப்போம். நாங்களா இருக்கட்டும், உதிரிப்பூ கம்மியா இருக்குது அப்படின்னு தான் யோசிப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் உதிரி பூவாவே வரும். வர்றவங்கெல்லாம் உதிரி பூவாவே எடுத்துட்டு வருவாங்க. சூடம் கம்மியா இருக்கு, வாங்க மறந்துட்டோமே, கடைக்கு போகலான்னு நினைப்போம். அடுத்த நாலு பேர் வர்றவங்க எல்லாம் வெறும் சூடமா கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது ஒரு ஒரு சதுர்த்திக்கும் நாங்க அதாவது ஏதோ ஒண்ணு மிஸ் பண்ணுவோம் இல்லையா, எல்லாருமே மிஸ்ஸிங் உண்டு இல்லையா? மிஸ் பண்ணும்போது அதை நம்ம யோசிச்சோம்னா அடுத்த செகண்ட் அது வந்துரும்.
ம்.
நிறைய நடந்திருக்கு. ஒரு ஒரு நடமும் ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்கும். எக்ஸாம்பிளுக்கு நிறைய பூ இருக்கும். ஆஹ் பிள்ளையாருக்குன்னு ஒரு வாசனை பூ சாத்தணும் இல்லையா சாமிக்கு, இல்லையேன்னு வருத்த, இல்லையே பூ இல்லையே யாருமே வாங்கிட்டு வரலையான்னு கேட்பாங்க. மல்லிகைப்பூ சீசன் இருக்காது. அந்த டைமிங்லயும் கரெக்டா யாராவது வீட்டுல பூத்துச்சுன்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு முளை பூ கொடுத்துட்டு போவாங்க.
ம். இன்-
அது எதேச்சியா நடக்கும். இன்னொன்னு வந்து எங்க கோயிலோட சிறப்பு இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் தான். ஆனா நாங்க வந்து பண்றது விளக்கு பூஜை பண்றோம். திருவிளக்கு பூஜை தை மாசம் பூசத்தன்னைக்கு பண்ணுவோம்.
ஓகே. இன்னைக்கு மழை வரும்னு நினைச்சு பாத்தீங்களா?
கண்டிப்பா நினைக்கல. ஏன்னா காலையில யாகசாலை பூஜை நடந்துட்டு இருக்கும்போது அவ்வளோ வெயில். நாங்க வெளியில போட்டிருந்த பந்தலும் பிரிச்சுட்டோம். ஏன் அப்படின்னா மேல இருந்து நம்ம தீர்த்தம் தெளிக்கும் போது எல்லாருக்கும் படணுன்றனால பந்தலும் பிரிச்சுட்டோம்.
எதிர்பார்க்கல, மேல இருந்து த- கலசத்துல தண்ணி ஊத்துன உடனே எங்க மேல எல்லாம் தெரிச்சுது. அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தா தண்ணி தெரிச்சிட்டே இருக்குது. ஏன் தண்ணி தெறிக்குதுன்னு எல்லாரும் வானத்தை பார்த்தா தான் தெரியுது, மழை ஆரம்பிச்சிருச்சு. அது இது போதும்னு நினைக்கிறேன். விநாயகர் இருக்கிறாருங்கிறதுக்கு இது போதும்.
ஓகே.
நாங்க ஏன் எல்லாருக்கும் எல்லாரும் இவ்வளவு பிள்ளையார் அட்டாச்மெண்ட்டா பாக்குறோங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும்.
நான் வந்து இங்கே என்ன அற்புதம் நடந்ததுன்னு கேட்டீங்க. நிறைய அற்புதம் நடந்திருக்கு இந்த கோயிலில். எங்கள் வீட்டுக்கார் உடம்பு சரியில்லாமல் இருந்தார், அது சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு படிக்கணும்னு நினச்சி நான் நிறைய வேண்டினேன். எங்கள் பொண்ணு காலேஜில் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் சொல்லணுன்னா நிறைய இருக்குது இங்கே சொல்ல வேண்டியது. நிறைய பேர் இங்கே கல்யாணம் அந்த மாதிரிலாம் வந்து வேண்டியிருக்காங்க. நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கு. ஒரு பொண்ணுக்கு இங்கே கோயிலே, நம்ம கோயிலே வச்சு நாங்கள் எல்லா கோயில்காரங்களாம் சேர்ந்து சீமந்தம் பண்ணியிருக்கோம். சிறப்புன்னு சொல்லணும்னா இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கோயிலை பற்றி. ஏன்னா இங்கே நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இருக்கேன். இந்த கோயில் ரொம்ப சின்னதாக இருந்தது, ஒரு மண் சின்ன ஒரு குட்டி கோயிலாக இருந்தது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே வந்து பிரம்மாண்டமாக இவ்வளோ பெரிய கோயில் இருக்கா அந்த தெருவில் அப்படி கேட்பீங்க.
நீங்கள் எல்லா கோவில்லையும் விநாயகர் கோவில் போகணுங்க அப்படின்னாவே பரிவாரமாக இருப்பாங்க. ஆனால் பைரவர் வந்து பரிவாரத்தில் இருக்க மாட்டாங்க. நவ கிரகங்கள் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து தசபுஜ பைரவர் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த விநாயகருக்கு சித்தி புத்தி சமேத கல்யாண கணபதி அப்படின்னுட்டு நாமகரணம் பண்ணி சுவாமிக்கு கும்பாபிஷேகத்தில் சுத்தி சிற்பமாக இல்லாமல் உற்சவமூர்த்தியாக சுவாமிக்கு நாமகரணம் பண்ணியிருக்கோம். இனிமேல் இந்த சுவாமிக்கு சித்தி புத்தி சமேத கல்யாண கணபதிக்கு திருக்கல்யாண வைபவமும் இந்த ஆலயத்தில் பண்ணுறதா உத்தேசம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்பதாக ஏன் இந்த உத்தேசம் வந்துச்சு அப்படின்னா, இந்த கோவிலில் கல்யாண தடைப்பட்டவாலாம் வந்து சேவிக்க வந்து பிரார்த்தனை வைப்பாங்க. அதிசீக்கிரமாக சுவாமி அதை கல்யாண தடையை விலக்கி அதிசீக்கிரமாக மாங்கல்ய தரணம் அவங்களுக்கு கைகூட்டி கொடுப்பாரு. அந்த விசேஷங்கள்லாம் இங்கே கைகூடா கண்கூடா பார்த்துருக்கோம்.
நாங்கள் நினச்சே பார்க்கல. சரியான வெயில், நல்ல வெயில். எப்படி பிள்ளை குட்டியெல்லாம் வந்து நாங்கள் நிற்க போகிறோன்னு கவலைப்பட்டோம். ஏன்னா எந்த மரமும் இல்லை, மரம் செடி எதுவுமே இல்லை. திடீர்னு மேலே போய் அப்படி கலசத்தை சாய்க்க பிச்சை அடிச்சுக்கிட்டு ஊற்றி இவ்வளோ மழை பெய்யும் இந்த கோடையிலன்னு நாங்கள் நினச்சி பார்க்கல. கோடை மழை பெய்யும், ஏதோ கொஞ்ச நேரம் பெய்யும், சலசலன்னு அடிச்சுட்டு தரை கூட நனையாது போகும். இந்த அளவுக்கு பெய்யும்னு நீங்கள் யார் புயல் வெள்ளம் வந்து கூட இப்படி தண்ணி எங்கள் வாசலில் நிற்கலை.
பிள்ளையாருக்கு கல்யாண உற்சவம் உண்டு. யாருமே க பிள்ளையார் வந்து பிரம்மச்சாரின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் கோயிலில் பிள்ளையார் வந்து சித்தி புத்தியோட காட்சி தர போகிறார். கல்யாண தோஷங்கள்லாம் இருக்கிறவங்கலாம் வந்து மாலை சாத்தி சுவாமிக்கும் சித்தி புத்தி சுவாமி அம்பாளுக்கும் மாலை சாத்தி வேண்டிட்டா சீக்கிரமாக அவங்களுக்கு கல்யாண தோஷ நிவர்த்தியாகி நடக்கும். அதனால் இந்த கல்யாண உற்சவத்தில் எல்லாரும் கலந்துக்கணும். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி பொழுதும் காத்தால ஸ்பெஷலாக எல்லா பூஜைகளும் நடந்து சாயரட்சியில் ஒரு தடவை கல்யாண உற்சவம் உண்டு.
ரெண்டு நாட்களும் இந்த ரெண்டு நாள் சித்திரை ஒன்றாம் தேதியும் பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கும் இந்த ரெண்டு நாட்களும் சாயட்சியில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சுவாமி நாலு மாட வீதி புறப்பட்டு வருவார். அதனால் வரும்போது அவங்கவுங்க தேங்காய் பழம்லாம் சாத்தி சுவாமிக்கு மாலை சாத்தி அனுகிரகம் வாங்கிக்கணும். ஹரி ஓம்.
நன்றி.
அந்த விநாயக முகத்தை தரிசனம் செய்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில இன்பமும் மகிழ்ச்சிகரமான ஒரு செல்வமும் தேடி வந்துகிட்டே இருக்குமா. சாதாரணமா விநாயகர் பெருமானை பார்க்கறதை விட கஜமுகத்துல நம்மளை பார்க்கறதுக்கு நம் உலகத்தில் நம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதான் அந்த உலகத்தில் கலியுகமாக உலார்த்தி கொண்டு இருக்கக்கூடிய தெய்வங்கள் யானை ஒரு தெய்வங்கள். சித்தி புத்தி சமேத ஸ்ரீ கல்யாண விநாயகப் பெருமானும் சம்பூர்ண விநாயகப் பெருமானை வணங்குவோருக்கு வாழ்க்கையில் என்னாலும் துன்பங்கள் துயரங்கள் களைந்து வாழ்க்கையில் மென்மேலும் ஓங்கி வளர வேண்டும் என்று விநாயகப் பெருமானுடைய பரிபூர்ண திருவருளும் இங்கே கிராமவாசிகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் விண்ணப்பம் செய்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.